இந்திய உழைப்பாளி மக்களுக்கு ஒரு வேலையை உத்தரவாதம் செய்யக்கூடிய ஒரு குறிப்பிட்ட சதவீதமான மக்களுக்கு வேலை வாய்ப்பை அளிக்கக்கூடிய ஒரு துறை சிறு குறு தொழிற்சாலைகள். அது 5 பேர்லிருந்து 50 பேர் வரை, அதற்கு மேல் வரைக்கும் கூட பணியாற்றக்கூடியவர்கள் இருக்கக்கூடிய ஒரு பரவலான தொழில் வாய்ப்பை, தொழிலாளர்களுக்கான ஊதியத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு இடம் சிறு குறு தொழில். ஆனால் நவீன தாராளமயமாக்கல் கொள்கை வந்ததற்கு பிறகு இந்த துறை சார்ந்த தொழில்கள் மிகப்பெரிய நெருக்கடிகளை பல்வேறு கட்டங்களில் அது சந்தித்து கொண்டிருக்கிறது. இது பலர் தொழிற்சாலைகளை மூடிக்கொண்டே இருக்கிற நிலைமைகளை நாம் பார்க்கிறோம். ரொம்ப ஆட்சியாளர் ரொம்ப சாதாரணமா கொரோனா காலத்தால், கொரோனா நிவாரணத்தால் என்று சிறு குறு தொழிலை அணுகுகிற அல்லது திசை திருப்புகிற காரியங்களை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யதார்த்தத்தில் நீங்க பெரியமேட்டுக்கு போனா முன்ன வந்து நிறைய டேனரி தோல் தொழிற்சாலை சார்ந்த நிறுவனங்கள் அங்கே இருந்தது. பலருக்கு வேலை கொடுத்துட்டு இருந்தாங்க. உங்களுக்கு டேனரி வந்து ராணிப்பேட்டையில இருக்கும், அல்லது வந்து பம்மல்ல இருக்கும், பல்லாவரத்துல இருக்கும். அலுவலகத்தை இங்கே வச்சிருப்பாங்க. அநேகமாக பல அலுவலகங்கள் இன்னைக்கு மூடியாச்சு. அங்கே போய் விசாரிச்சா அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவங்களோட பேசும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஒரு 10 கோடி ரூபாய்க்கு ஒரு ப்ராஜெக்ட் வந்தா, 10 லட்சம் ரூபாய்க்கு ஒரு ப்ராஜெக்ட் வந்தா, 10 கோடிக்கு வந்தாலும் சரி, 10 லட்சத்துக்கு வந்தாலும் சரி, அந்த ப்ராஜெக்டை ஈஸியா டாடா குரூப்பை சார்ந்தவர்கள் பேச்சுவார்த்தை நடத்தி அபகரிச்சுட்டு போயிடுறாங்க. நாங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு 10 லட்சம் ரூபாய்க்கு, 20 லட்சம் ரூபாய்க்கு, 2 கோடி ரூபாய்க்கு வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதிக்கு நாங்களே நேரடியாக அந்த தொழிலில் ஈடுபடுறோம். என்ன கெமிக்கல் போட்டா இதுல கலர்ல என்னென்னலாம் மாற்றம் செய்ய முடியுமோ அப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் சேருவதற்கு திறமை இருக்கிறது தான் அந்த தொழிலை நடத்திட்டு இருக்காங்க. ஆனா டாடா நிறுவனம் இந்த மாதிரி 10 லட்சம் ரூபாய்க்கு வரக்கூடிய ப்ராஜெக்டை கூட அள்ளிட்டு போற நிலைமைக்கு வந்ததுக்கு பிறகு இன்னைக்கு அநேகமா பெரிய மேட்ல பிரியாணி கடை மட்டும்தான் இருக்கு. பிரியாணி சாப்பிட்றதுக்கு கூட அங்க ஆள் கிடையாது. அதுதான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய சிறு குறு தொழில்களுடைய நிலைமை. எல்லாமே மல்டிநேஷனல் கம்பெனி அல்லது பெரும் முதலாளிகள் சார்ந்த தொழிற்சாலைகள் சிறு சிறு தொழிற்சாலைகளை அபகரிப்பது என்ற அடிப்படையில் அவங்க வந்துட்டாங்க. அல்லது ஒரு கடுமையான நெருக்கடி, ஒரு போட்டியில் ஒரு பொருளை 50 ரூபாய் பெருமான பொருளை 40 ரூபாய்க்கு கொடுப்பதற்கு ஆள் இருக்கிறது என்று சொல்லி 42 ரூபாய்க்கு பெறுகிற நிலைமையில சிறு குறு தொழிலுடைய அதிபர்களை, சிறு குறு தொழிற்சாலைகளை வைத்திருக்கிறாங்க. அவங்க எவ்வளவு பெரிய நெருக்கடிகளை சந்திப்பார்கள் என்று நம்ம எல்லோருக்கும் தெரியும்.
இதுக்கு மேல அரசு கொடுக்கக்கூடிய அன்றாடம் கொடுக்கக்கூடிய நிர்பந்தம், கட்டண உயர்வுகள் போன்று இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிறைய அவங்க பேசுவார், மணி அவர்கள் பேசுவார் நிறைய விஷயங்கள். அப்படிப்பட்ட நிகழ்வுகளை சந்திக்கிற போது ஒரு பெரும்பான்மை தொழிலாளர்களுக்கான வாய்ப்பு என்பதற்கு இன்றைக்கு பறிபோகிறது. அவங்க இந்த தொழில் துறைகளிலிருந்தே தொழிற்சாலைகளிலிருந்தே விரட்டி அடிக்கப்படக்கூடிய நிலைமையில இந்திய தொழிலாளி வர்க்கம் இருக்கக்கூடிய அந்த நிலைமையில தொழிலாளிகளுடைய வேலை உத்தரவாதத்திற்காக சிறு தொழில் பாதுகாக்கப்பட வேண்டும் என்ற அடிப்படையில மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த முன்முயற்சிகளை எடுத்திருக்கிறது.